அண்ணன் கருத்துட்டே கொடுத்துருக்காரு இப்போ வெள்ளைக்கு மாறி இருக்காரு வெள்ளைக்கு மாறி இருக்காரு கருப்பு சட்டில் பார்த்த விட வெள்ளை சட்டில் அண்ணன் அழகா இருக்கீங்க ஒரு கலையா இருக்கீங்க நீங்க கருப்பு சட்டியை தவிர நீங்க வெள்ளைய போடுங்க மஞ்சள போடுங்க பச்சைய போடுங்க சிவப்பு போடுங்க கருப்பு மட்டும் போட்டுறது ஏன்னா அது உங்களுக்கு செட் ஆகல நீங்க பிரிச்சல் போடுங்க காதி படம்னா பிங்க் கலர் போடுங்க இல்லை தேசிய கொடியில் மேலே ஒரு பச்சை வெள்ளை வெள்ளைக்கு ஒரு கலர் இருக்குல்ல அதை போட்டுருங்க ஆமாம் இந்த தருப்போம் மட்டும் வேணால் கொஞ்சம் தண்டடிக்கிறது உங்களுக்கு இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்கண்ணா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க அப்புறம் நானும் அதிகமானால் சொன்னார் ஆனால் பெரிய பணிகள் இருக்கும் டென்ஷனாக இருப்பார் இன்றைக்கி அரசியல்வாதிலே ரொம்ப கூலாக இருக்கிறது அண்ணன் தான் அரசு தலைவரிலேயே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வரும் ஜாலியாக இருப்பார் ஏன்னா இந்த தேர்வு ஒரு நேரத்தில் இந்த கூட்டு நீ அவங்க ட்ரெஸ்ன்னா வாங்க அவரை பிடிப்புமா இவரை பிடிப்புமா இந்த வச்சி ஆளை பிடிச்சா இந்த ஓட்டு வந்துடும் கணக்கெல்லாம் போட்டு மண்டி பிச்சு அவ்வளோ நடக்கும் டென்ஷன் இருக்கும் தமிழ்நாட்டிலேயே அந்த ட்ரெஸ் எதுவுமே இல்லாத ஒரே ஆள் ஆன் சிம்மன் தான் ஏன்னா அவரை கூப்பிட்டு கவலைப்படுறதில்லை நீ கூப்பிட்டாலும் வர நான் நானும் யாரையும் கூப்பிட மாட்டேன் எனக்குன்னு டென்ஷன் அதனால் அண்ணன் டென்ஷனாக இருப்பார் வர இருப்பாருன்னா இங்கே பிள்ளை பண்ணாதீங்கன்னா அவர் அண்ணே ஒரு ரிலாக்ஸாக இருக்கிறீங்க அவருக்கு ரிலாக்ஸ் ஆகிற ஒரே இடம் நம்ம சின்ன அப்பாங்க சொன்னோம் ஏற்கன ஒரு நம்ம தங்கர் பச்சன் பாட்டு பேசுகிறீங்க விட பார்த்தேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த தத்தோட தீரம் இந்த புனர்ச்சி எல்லாம் இல்லாமல் என்ன ஜாலி இளையராஜா சார் பாட்டு பாடி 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 அது கேட்கும்போது அவங்களுக்கு ரிலீஃபாக இருக்கு அப்போ அவருக்கு எவ்வளோ ரிலீஃபாக வந்திருக்காங்க ஆனால் நீங்கள் அடிக்கடி வாங்க இங்கே வந்தா தான் உங்களுக்கு ஒரு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் ஒரு இனம் ஜேத்திக்குங்க இங்கே என்னதான் யோசிக்கா உங்களுடைய மாதிரி அண்ணன் அது மறக்காம வந்துக்கிட்டு இருக்காரு மேடம் அவங்க சொல்லணும்னா இப்போ நடிகையில அவங்க தான் சகலவலா வள்ளி ஏதல போயிருக்காங்க அப்படியே நடிச்சாங்க அப்புறம் கொஞ்சம் டீச்சராக இருந்தாங்க இது சம்பளத்துக்கு இல்லை ஆத்ம திருப்தி நம்ம பசங்களுக்கு வந்து நம்ம கல்வி கொடுக்கணும் அது ஒரு திருப்தி அங்கே இருந்தாங்க ப்ரொடியூஸ் பண்ணாங்க இதெல்லாம் பரவாயில்ல இயக்க சங்கத்தில் உறுப்பினராமே டேரக்ட் பண்ணிட்டாங்க நானும் படம் போட்டாங்க நானும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன் சீக்கிரம் இங்கே உறுப்பினர் ஆயிடணும் ஏன்னா எங்கள் இயக்க சங்கத்தில் பெண் உறுப்பினர் தம்மியாக இருக்காங்க ஆமாம் அதனால் இங்கே வந்துடுங்க அவங்க பாருங்க கைக்கிட்ட இராணின்னு ஒரு படம் பண்ணாங்க குறும்படம் டக்குன்னு பண்ணிடல அதையும் முறையாக பண்ணணும்ட்டு டேஷன் கோர்ஸ் படிச்சுட்டு பண்ணுறாங்க இல்லை கொஞ்சம் யோசிக்கணும் ஏன்னா எல்லாம் பத்து படம் நடித்தாலே டேஷன் கற்றுக்கலாம் அப்போ நடிகர்லாம் நாலு படம் தேஸ்னான் ஜிரங்கது உங்களுக்கு 90 இதோ நம்ம அதோ நம்ம அதச்சுது சரி இங்க ராஜி மோசர் கரெக்ட் சார் கரெக்ட் பண்ணலாம் பாத்த ஹ 100 100 ஹ 100 100 க்கு ஒரு படம் இருக்குது 99 ஓகே 25 சூப்பர் இதுதான் புருஷன கட்டர் கரெக்ட் ராஜி நோ சக்கன கரெக்ட் கரெக்ட் பண்ணி வச்சிருக்காரு ஆமா இவ பண்ணனும்னு சொல்றாரு ஓகே ஓகே அது குரு அது குரு அவங்க நூறு மேடம் அங்கே பண்ணியிருக்கேன் நூறு பண்ணிட்டாங்க இதுவே டேஷன் பண்ணுறதுக்கான அனுபவம் வந்திருக்கும் பண்ணல வீட்லயே ஒரு டேரக்டர் இருக்கார் அவர்கிட்ட டேஷன் எப்படின்னு கேட்டு தெரிஞ்சிடலாம் அங்கே உசராயிட்டாங்க ஏனா உசராயிட்டாங்க நம்ம முறையா டேஷன் கோர்ஸ் படிச்சு கரெக்டான படம் பண்ணுவோம் அப்படி ஸ் படிச்சு சர்டிஃபிகேட் வாங்கி சர்டிஃபிகேட் வாங்குறப்போ நான் அந்த கண்களை போய் நானும் பார்த்தேன் சில கொடுப்பு நம்மளுக்கு இருக்குங்க வீட்டுக்கு கூட பார்க்கல ராஜகுமார் சார் நாங்கள் இருந்தோங்க என்ன ரசிகர் நாங்கள் அதான் உங்கள் டேரக்டராக இருக்கங்க அண்ணா மறைக்காதீங்கண்ணே நான் வரும்போதே பிரச்சனையே வரேன் போகிறேன் நமக்கு ஒரு ராசி இருக்கு போவாங்க கை சொன்னாங்க நிறைய மேலத்துக்குவாங்க போவோம் நடிக்கிற கதாநாயக வரமாட்டாங்க சம்பளம் அவங்க அவங்க வரமாட்டாங்க சமந்தளம் நாங்க வருவோம் இது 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 தொழில்முறை பிடிச்ச தொழில்முறை ஆனால் இன்னைக்கு தேவன் மடம் இந்த நடிச்சிருக்காங்க அவங்களவங்க ஃபங்க்ஷனுக்கு வரலாம் பேசலாம் சப்போர்ட் பண்ணலாம் ஆனால் இதில் பாதி ஈப்பி அவங்க நேரடியாக ஃபோன் பண்ணி அவங்க வரவழைச்சுக்காங்க காலையில் முதல் போனேன் அவங்க போனது எனக்கு சார் மறந்துடாங்க சார் ஓகே சரி சார் வராரு அவங்க வரேன் ஓகே அங்கேயும் வாக்கு தரேன் சார் நான் கூப்பிட்டு வந்துடுறேன்ட்டு அதான் பெருசுக்கு வந்து அதனால் ஒரு ஆர்டிஸ்ட் அதை ஒதுங்கிறாங்க அவளுக்கு இன்வால்வ்மெண்ட்டு இந்த இன்வரன்மெண்ட் இருந்தாலே இந்த நூறுன்னு மேடம் நீ இரநூறு தாடிடுவீங்க தொழில் இன்வால்மெண்ட் இருந்தாலும் எல்லாம் கண்டிப்பாக சாதிக்கலாம் சாதிக்கலாம் வேணும் அப்புறம் இந்த படம் நிழற்குடை இது ஒரு ஒரு சாதாரண திரைப்படம் அப்படின்னு அதை கடந்து முடியாது மேடம் இந்த காலகட்டத்துக்கு மிக ரொம்ப அவசியமான படம் ரொம்ப மிக தேவையான படம் பேரண்ட்ஸு குழந்த குழந்தைய வளர்த்து வர்றது வேற குழந்தை வளர்ப்பு வேறு வணக்கம் இருப்பாங்க இருப்பாங்க அவங்க ஈஸியாக குழந்தைய வளர்த்துப்பாங்க படிக்க வைப்பாங்க லட்சக்கணக்கில் ஸ்கூலில் ஃபீஸ் கட்டினா படிக்க வைப்பாங்க தனியாக பிஸ்னஸ் பண்ணி கொடுப்பாங்க இல்லை பெரிய வேலைக்கு பெரிய அமௌண்ட்டு இருக்குது அஞ்சுமாக கொடுத்து வேலை வாங்கி கொடுப்பாங்க இதெல்லாம் குழந்தைய வளர்த்து விடுறது என்ன அது இருக்கா இன்றைக்கி வளர்ப்பு இல்லை இன்னைக்கு அது சொல்லதான் என்னால் கொடுக்கும் குழந்தை பெற்றா மட்டும் பார்த்தா அது வளர்க்கணும் அவங்களை சாத்துக்கணும் குழந்த அது அதை விளையாடி அது மழையில் ரசிக்கிற நேரத்தில் எங்கே இருக்குது மாதிரி பிளே ஸ்கூலில் இருக்கு ப்ளே ஸ்கூலில் விட்ட முடியும் காலில் விட்டு மதியம் தான் வருது எங்கே பேரண்ட்ஸ் எதுக்கு அதுக்கு ரொம்ப ஸ்கூல் போயிட்டா படிப்பு படிப்பு காலைல போடுறது சாயந்தரம் தான் வர்றது இப்போ நைட்டு வர நிறைய ஹோம்ஒர்க் நிறைய பாரம் கம்மிப்பாரம் ஏ குழந்தைகிட்ட பேருக்கு ஸ்பெண்ட் பண்றதுக்கு டைம் எப்ப இல்லை இப்போ இதுதான் இந்த படம் சொல்லுது குழந்தைய வளர்த்து ஒரு வேலை வளர்க்குறது வளர்க்கணுங்க வளர்க்கணும் என்ன குழந்த வளர்க்கு சரியாக இருந்துச்சுனாங்க என்னன்னு சொன்னாங்க அப்பா குழந்தைக்கு சரியாக அந்த தாய் தப்பன் பொறுப்பாக ஒழுக்கமாக நல்லபடியாக குழந்த வளர்ந்துருக்கான அர்த்தம் அதுக்கு ஒரு பேருன்னு சொல்லணும் இது ஒரு சார்ட்டு அந்த குழந்தைய பிடிக்க வைப்பாங்க குளிக்கு வச்சு துண்டை கட்டப்போக அது ஆசிரியர் வந்து குழந்தை குழந்தை அந்த ஜட்டியை கட்டப்போம் ஆ அப்படி துண்டை கட்டுவாங்க அதுதான் வளர்ப்போம் டக்குன்னு ஜட்டி குழந்தை குழந்தைங்க காட்டக்கூடாது அப்போ பதறு பேர் நம்ம துண்டை கட்டுவாங்க இது ஒவ்வொரு விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம பேரண்ட்ஸ் வந்து குழந்தை நல்ல சொல்லி சொல்லி கொடுக்கணும் அது இன்னைக்கு இல்லை சேர்த்துட்டா போதும் ஸ்கூலில் சேர்த்துட்டா போதும் பிளேஸ் சேர்த்துட்டா போதும் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டினா போதும்

நல்ல படம் இது மக்களுக்கு வேண்டிய படம் இது தேவையான படம் இந்த படத்துக்கு மக்கள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணணும் சின்ன சின்ன படங்கள்லாம் நல்ல கதையும் சொல்லி படங்கள்லாம் ஓடுது அதுக்கு உண்மையிலே இன்னைக்குள்ளே மீடியாக்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க அந்த சப்போர்ட்டில் நிறைய படங்கள் அப்போ வெற்றி அடைஞ்சிருச்சு இந்த படத்தையும் வெற்றியாக்கள் மக்களாகிய அனைவரும் தேர்தலை பார்த்து இந்த படத்தை வெற்றியாக பண்ணிட்டு